ஞாபகம் இருக்கா அப்படின்னு தெரியல. ஒரு மாதம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டூம்ஸ்டே மீன் அப்படிங்கிற வந்து ஒரு மீன் வந்து ஒதுங்கி இருந்தது. அப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பேரழிவு வந்தால் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு பேஞ்சு இருபது நாளைக்கு முன்னால் வந்துடும் இந்த மீன் வந்தால். ஏன்னா கடலோட கடைசி இடத்துல அழி அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆழத்தில் தான் இந்த மீன் இருக்கும். இது வந்து ஏதோ பேரழிவு வரதுனால தான் அது வெளியில் வந்திருக்கு. இப்போ முன்னாடி வந்து ஒருத்தர் ஏதோ ஒரு அழிவு ஏற்படுறதுனால வெளில வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்படும்னு சொன்னாங்க மக்கள். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாய்லாந்தில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த மீனுக்கு வந்து முதல்லே தெரிஞ்சதுனால தான் வந்திருக்கு. மனிதர்களோட இந்த பறவைகள், விலங்குகள் எல்லாத்துக்குமே வந்து மீ என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து தெரியுமா? அதனால் நிலநடுக்கம் நடக்கிறதுனால கூட பார்த்துருக்கீங்க, நிறைய பறவைகள் கூட்டம் கூட்டமாக திடீர்னு பதட்டமாக டென்ஷனாக கூட்டம் கூட்டமாக கத்திட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி இருக்கு. அப்போவே ஏன் திடீர்னு ஓடுதுன்னொடனே அந்த அது எல்லாத்துக்குமே அது பறவைகள் எல்லாத்துக்குமே அது தெரியும். மனிதனை தவிர எல்லாருக்குமே அது தெரியும். அதனால் அந்த டூம்ஸ்டே மீன் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஆச்சரியப்படுறாங்க. பல்லியை பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, ஐயோ பல்லி பல்லி சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே பல்லி இருந்தால் என்ன அப்படின்னா மங்களகரம் தான் சொல்கிறாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பா பால்கனிலேருந்து பின்னால் பெரிய மரம் இருக்கிறதுனால அப்படியே வரும். அப்புறம் எப்பாவது ஒன்று ரெண்டு வரும். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் காணாமல் வந்து பல்லி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து பாய்ச்சாவே இருக்காது. எல்லாம் கரப்பான்பூச்சியை பிடிச்சி பிடிச்சி வந்து சாப்பிட்ரும். அதனால் கரப்பான்பூச்சி வந்து நம்ம என்ன தான் மருந்து போட்டாலும் ஒழிக்க முடியாது. இது போடாததுனால வந்து குறைஞ்சி போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்லிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தானதாக கேட்டால் அது வந்து மகாலட்சுமி சொல்லுவாங்க. பூஜை அறையில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூம் கிராமத்தில் இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்லிலாம் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஏன்னா பத்து ரூமுங்கும்போது கேட்கவே வேண்டாம். ஃபுல்லாக மரக்கட்டை, கிட்டத்தட்ட ஒரு ந நூறு பல்லி கூட இருக்குன்னு சொல்லலாம். வீடு ஃபுல்லாக பல்லி தான் இருக்கும். பெருசும் சின்னதுமாக கூட்டம் கூட்டமாக இருக்கும். சில ஒரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரிலாம் நாங்கள் லைட்டை போட்டு பார்க்குறோம், கையில் வந்து கையில் வந்து கடிச்சிக்கிட்டு கை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து கீழே தரையில் தான் வந்து படுப்போம். இப்போ கதவு இருக்குது, கதவு பக்கத்தில் தான் வந்து படுப்போம். க நிறைய தடவை வந்து க பார்த்தா அப்படியே இப்போ கையில் வந்து படுத்திருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இவ்வளோ பல்லியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த மாதிரிலாம் வந்து இருந்தது. ஆனால் பல்லி வீட்டில் வந்து பூஜை அறையில் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியேற நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கிச்சனில் கண்டிப்பாக வந்து பல்லி இருக்கிறதுக்கு அனுமதிக்கவே செய்யாங்க. பல்லி இருந்தால் உடனே விரட்டி விட்ருங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த பக்கம் போகிறோம் இந்த பக்கம் போகிறோம், கிச்சனில் வந்து எதுவாக இருந்தாலும் சரி சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா பல்லி வந்து நெக்கிடக்கூடாது, விஷம் இல்லை பாலில் ஏதோ குழம்புல விழுந்துடக்கூடாது. அதனால் கிச்சன் பக்கம் வர விட்றாதீங்க. பின்பக்கம் இருந்தால் நல்லது தான். ஏன்னா கொசுவை வந்து சாப்பிடும், கரப்பானை சாப்பிடும். ஆனால் நீங்கள் வந்து கிச்சன் பக்கம் வந்து பல்லியை ஒரு நாள் விட்டுறவே விட்டுறாதீங்க. எங்கள் வீட்டில் கிச்சன் பக்கம் இருந்தாலும் அது கீழ் பக்கத்தில் தான் வந்து கரப்பானை சாப்பிடும். நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி சமையல் இப்போ கட்டு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சமையல் அந்த பக்கம் இந்த பக்கம்ட்டு பார்த்துட்டு போகவே போகாதீங்க. இப்போ சாம்பாரும் ரசமும் கொதிக்கும் போது பக்கத்துலேயே வந்து இருங்க. நான் அப்படி தான் பக்கத்துலேயே தான் இருப்பேன், ஏதாவது பூச்சி விழுந்துருமோன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.